அனைவருக்கும் வணக்கம். கோல்டன் கல்வி நிறுவனம் பழனியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தாராபுர சாலையில் கந்தப்பன் கவுண்டன் வலசு அமைந்துள்ளது. மிக அருமையான வளாகம், அருமையான நிறுவனம், நல்ல ஒரு பாதுகாப்பான நிறுவனம். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிசிடிவி, பயோமெட்ரிக் எல்லாமே உங்களுக்கு பொருத்தப்பட்டு எல்லாமே கண்காணிக்கப்படுறது. ஒரு நமக்கு மெயின் ஒரு பாதுகாப்பான ஒரு கல்லூரி நமக்கு வேணும். அதில் இது வந்து நல்ல ஒரு தனித்துவம் படைத்து ஒவ்வொருத்தருக்கும் ஸ்பெஷல் கீன் எடுத்து ஒவ்வொருத்தர் ஆக்டிவிட்டீஸுமே ஃபாலோ பண்ணி அது நமக்கு ஒரு பெரிய விஷயமா இன்றைக்கி கருதப்படுது. இந்த கல்லூரியில் கற்றுக் கொடுக்கும் விதம் ஃபண்டமெண்டல் அனட்டாமி மற்றும் ஓபிஜி லேப், இது அனைத்து வசதிகளுமே பழனியிலேயே நம்மளுடைய கோல்டன் கல்வி நிறுவனத்தில் மட்டும்தான் இருக்குது. நீங்கள் பழனிவாழ் மக்கள் ஒரு 10 கிலோமீட்டர் நீங்கள் பார்க்க வேண்டாம். நல்ல ஒரு தரமான கல்வியும் நம்ம குழந்தைகளுக்கு தேவையான பாதுகாப்பு மெயின், அது நமக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாம் இருக்கிற ஒரே இடம். ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்னால நம்ம பக்கத்தில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி நீங்கள் எந்த ஒரு இதுவும் யோசிக்காமல் நல்ல ஒரு கல்வி நிறுவனத்தை தேர்ந்தெடுக்கிறதுக்கு இது அருமையானது ஒரு நிறுவனம். நீங்கள் நிறையா பக்கம் பாப்பம்பட்டி, பாலசுந்தரம் இங்கேருந்தெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டுருக்காங்க. நீங்கள் பழனிவாழ் மக்கள் எல்லாமே அதையும் கொஞ்சம் நீங்கள் இது பண்ணி இது பண்ண. மிக குறைந்த கட்டணம் வைஸ் பார்த்தீங்கன்னா இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு அப்படிங்கிறவங்க இல்லாத ஒரு சேவை மனப்பான்மையோடையே மிக குறைந்த கட்டணத்தில் செயல்பட்டு கொண்டிருக்கும் நிறுவனம். இது அனைத்துமே இங்கே கோல்டன் கல்வி நிறுவனத்தில் மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கு. நமக்கு 3 முக்கியமான விஷயங்கள் நமக்கு தேவை. சமுதாயத்துக்கு தேவையான ஒழுக்கம், பெற்றோர்களுக்கு தேவையான பாதுகாப்பு, மாணவர்களுக்கான தரம். இவை மூன்றுமே கிடைக்கும் ஒரே இடம் கோல்டன் கல்வி நிறுவனம். வருங்காலங்களில் மாணவிகள் கோல்டன் கல்வி நிறுவனத்தில் சேர்ந்து நல்ல ஒரு செவிலியர்களாக வருவதற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.